இந்த வேலையை பண்ணுறோம். ஆனால் இதை தொகுத்து வெளியிட்டு என்ன செய்யணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்துக்கிட்டு தேர்தல் கமிஷன் ஆஃப் இந்தியா அது ஒரு தன்னுரிமை பெற்ற சுயேட்சையான அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அரசியலமைப்பு சட்டத்தின் இருபத்தி ஒன்றாவது விதிப்படி இருபத்தி ஒரு வயசு வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஓட்டு. இப்போ அதை பதினெட்டுன்னு மாற்றிட்டாங்க. நான் இருபத்தி ஒன்றுன்னு சொல்கிறேன்னா எல்லோரும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க.
ம், ம். ம்.
பதினெட்டு இப்போ நம்ம ஏன் இருபத்தி ஒன்றுன்னு சொல்கிறேன்னா அப்போ இருந்தது.
ம். வந்தபோது.
அப்போ அந்த இரு அந்த இருபத்தி ஒன்றுங்கிறது பதினெட்டுக்கு பொருந்தும்.
ம், ம்.
நான் கொஞ்சம் வந்தபோது இருந்த செய்திகள் அடிப்படையிலே பேசுகிறேன்.
ம்.
இப்படி அந்த வயசு வந்துடுச்சுன்னு சொல்லிச்சுனாலே நீங்கள் வந்து இந்த மக்களால் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, மக்களுக்காக மக்களாகவே அமைத்து கொண்டது இல்லைங்களா?
ம். ம்.
ஆனால் இப்படி சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நீங்கள் அடிப்படையில் அந்த தேர்தல் கமிஷன் கொடுத்த உரிமை இருக்குது பார்த்தீங்களா, அது மக்களை நோண்டி பார்க்குறாங்க.
ம்.
இப்போ
ம், ம்.
அப்படி மக்களை நோண்டும் பொழுது தான் நீங்கள் வந்துக்கிட்டு பீகாரில் நடந்த மாதிரி எவ்வளோ பேர்த்துக்கு ஓட்டு உரிமை சாதாரண மக்கள் வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கு எல்லாம் கஷ்டப்படுறாங்க. இப்போ என்ன இருக்குன்னு சொன்னால், ஒருத்தர் வந்துக்கிட்டு முதல்ல வந்த பொழுது புரியல, நாளாக ஆக ஆக புரிஞ்சிருது.
ம்.
எதுவுமே எந்த எப்பேற்பட்ட விஷயமா இருந்ததுனாலுமே பழகிடும் இல்லைங்களா?
ம்.
முதல்ல சிக்கலாக இருக்கும், அப்புறம் அது பழகி போயிடும். ஆனால் அப்படி முதல்ல கொடுக்கும்போதே சிக்கலாக கொடுக்குறதுக்கு எதுக்குங்க ஒரு தேர்தல் கமிஷனரு?
ம்.
அதான் கேள்வியை கேட்கணும்.
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
இல்லை, இருபத்தி ஒரு வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லிச்சுன்னா எனக்கு ஓட்டுரிமை இருக்குது, அதை வந்து நீ நடைமுறையில் ஒழுங்குபடுத்துறதுக்கு உன்னைய போட்டா, அந்த தேர்தலை ஒழுங்காக நடத்துறதுக்கு உன்னைய போட்டா, தேர்தலில் வந்து எவனெல்லாம் நிற்கிறானோ அவனெல்லாம் வந்து கட்சிக்காரனுங்க சிக்கலில் மாட்ட மாட்டேங்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சி வந்துக்கிட்டு இந்த மெஜாரிட்டி அடிப்படையில் வந்துக்கிட்டு இந்த தேர்தல் கமிஷனையும் எப்படி அப்பாயின்மெண்ட் பண்ணலாங்கிற அளவுக்கு உரிமை கொடுத்து வச்சுருக்கிறீங்க.
ம்.
தேர்தல் கமிஷனர் அப்பாயின்மெண்ட் பண்ணுறதை வந்துக்கிட்டு இப்போ மாற்றிட்டாங்க. மூணு பேர் இருந்தாங்க முதல்ல, நான் இதை பேசியிருக்கிறேன் அல்லங்களா?
ம், ம். ஏற்கனவே அது கொண்டு வந்திருக்கு.
பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இந்த நாலு தூணில் ஒரு தூண்னு சொல்லக்கூடிய நீதிமன்றத்தினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்தார்.
தலைமை நீதிபதி.
இதை மாற்றும் பொழுதே வந்துக்கிட்டு நீங்கள் வந்து விட்டுருக்கக்கூடாது. நான் என்ன கேட்குறேன்னு சொன்னேன்னா, கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஐநூறு ஆயிரத்தை வந்துக்கிட்டு திடீர்னு ராத்திரி எத்தனை மணிக்கு மேலே சொன்னார்? எட்டு மணிக்கு மேலே சொல்கிறாரு இல்லைங்களா?
ம்.
எத்தனை பேர், நான் ஏற்கனவே அதை பேசியாச்சு, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஊரறிந்த செய்தி தான் அது, எவ்வளோக்கெல்லாம் சங்கடப்பட்டாங்கன்ட்டு.
ச செய்தி தான். ம்.
அதே மாதிரி.